சகிப்புத்தன்மை எங்க போச்சு? ஒரு பொறுப்பற்ற செயல் எங்க போச்சு? உங்களுக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்குது? நான் சொல்றேன், இதனை கண்டுகொள்ளாமல் உங்களுக்கு என்ன பெருமை இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க பார்ப்போம். இது உங்கள் மேல் தொடுக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அது ஒவ்வொரு பெண்ணுடைய வாழ்க்கையில் சீரழிக்கிற ஒரு செயல். அதையும் அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அது என்றைக்கு வரப்போகுது? அப்புறம் படிச்சவங்கன்னு எதுக்கு சொல்றீங்க? அப்புறமா சரிங்க, படிக்காதவங்க அவங்கவுங்க வரமாட்டாங்க. படிச்ச பிள்ளைகள் என்ன பண்ண, எங்களுக்கு கல்லூரி வேணாம், முதல்ல கடையை மூடு கல்லூரிக்கு போறோம் சொல்லுங்க, மூட்டி போயிடுவாங்க. இல்ல நாங்க சாராய கடை தான் நடத்துவோம், எங்களுக்கு கல்லூரிக்கு போகலாம் பரவாயில்லன்னு சொல்லுவாங்களா என்ன? சொல்ல மாட்டாங்க. நீங்க இதை ஆதரிக்கிறீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இங்க இதுல ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க, நான் இறங்கி போறேன். ரொம்ப இதை பாருங்க, இதை நான் பேசாம போகலாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, எனக்கு மகிழ்ச்சி தான். நம்ம இந்த நிறைய நம்ம என்ன பண்றோம், இது வந்து இந்த அரசியல் தொடரல, அதை புரிஞ்சுங்க. இப்ப இருக்கிற அரசாங்கம் இது செய்யல, இதுக்கு முன்னாடி அரசாங்கம் செஞ்சாங்க, அதை இவங்க வேற வழி இல்லாம பின்பற்றுறாங்க. அதுதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதை ஒரு கட்டத்துல நிறுத்திக்குவாங்க. நம்மளோட எதிர்ப்புகளை தெரிவிச்சோம்னா அதுக்கு வேற ஒரு வழி இருக்குன்னு காட்டுவாங்க. நீங்க எதையுமே செய்யாம இருந்தீங்கன்னா என்ன தம்பிங்களா, எவ்வளவு நேரத்துக்கு தம்பி கண்டுக்காமலே இருப்பீங்க? SMS பண்ணிக்கிட்டு போன் பேசிட்டு அதை பண்ணி அதெல்லாம் செய்யுங்க. இது உங்களுடைய செயல். இப்போ எல்லாரும் நாங்கள் போயிடுவோம், இன்னும் 10 ஆண்டுகளோ 20 ஆண்டுகளோ எல்லாரும் இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்களோ எல்லாரும் போயிடுவோம். இது எல்லாமே உங்க மேல திணிக்கப்படுகிறது. ஒரு சமூகத்துல அத்தனை பேரும் குடிகாரர்களா மாறிக்கிட்டு இருக்கோம். 2200 கோடியில குடிக்க ஆரம்பிச்சோம், இன்னைக்கு 22,000 கோடி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். எத்தனை ஆண்டுகள்ல? சென்ற ஆண்டை விட இன்றைக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கு. அப்ப குடிகாரர்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. அதுதான் என்னுடைய பேச்சில் தொடக்கத்திலே சொன்ன உண்மைதான் உங்களுக்கு பிடிக்காது, சரிதானே? என்னடா இவனை போய் கூப்பிட்டா பெரிய தலைவலி ஆகி போச்சே. அது அல்லங்க, இது கல்லூரியில் தாங்க நான் பேச முடியுங்க. இதை பேசுறதுக்கு எங்க நான் பேச முடியுங்க சொல்லுங்க? என்னுடைய களவாடிய பொழுதுகள் படத்துல நான் ஒரு காட்சி வச்சிருக்கேன், எடுத்தேன். கடைசியா படம் நீளமா இருக்குன்ட்டு படம் தணிக்கை பெற்ற பிறகும் எது இந்த சமூகத்துக்கு தேவையான காட்சிகளோ அதை 11 நிமிடம் அப்படியே எடுத்தாச்சு வெளியில. ஏன்னா நல்ல விஷயங்கள் தான் முதல்ல வெளியே போகும். இல்லைங்க அதை எடுத்துருங்க சார், அது வேணாங்க, அது எங்க வேணாங்க நான் சொல்றேங்க, எடுங்க, நான் என்ன பண்ண முடியும்? இப்படிதான் இருக்கு. என்னால நான் வந்து ஏன் இதெல்லாம் சொல்றேன் திரைப்படத்துல செஞ்சான்னு கேட்கலாம். அந்த காட்சிகள் அப்படியே வச்சிருக்கேன், நெருப்பு அப்படியே பறக்கும், அதெல்லாம் வச்சிருக்கேன். அதையும் பார்த்து கைத்தட்டி தான் போவீங்க நீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அந்த இடத்துல கைத்தட்டுவாங்க, வெளியே வந்தோடனே அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. எனக்கு இது தெரியும், தமிழ் மக்களை பத்தி எனக்கு தெரியும். ஆனால் முடிந்த வரைக்கும் நம்மளால ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறாங்க.
தம்பிகளே, எனக்கு நான் என்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கிற தமிழ்னு சொன்னேன், அதை விடவும் நான் சினிமா கலைஞர்னு சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய மகிழ்ச்சி இல்லைங்க. நான் ஒரு எழுத்தாளன் அப்படிங்கிறது தான் எனக்கு என்னை பிடிக்கணும் இல்லையா? என்னுடைய அசல் உண்மையான படைப்பு திறன், கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இது எதுன்னா என்னுடைய எழுத்து தான். இந்த Thankar bachan கதைகள்னு இங்கே புத்தகம் நான் கொடுத்து அனுப்பிச்சேன், அதை வச்சாங்களான்னு எனக்கு தெரியல. வச்சிருக்கீங்களா? அதில் வந்து ஒரு 30 ஆண்டு காலமாக நான் எழுதிய மொத்த கதைகளும் சிறுகதைகள் மட்டும் அதில் இருக்க, நாவல் இல்லாமல். அப்போ அவ்வளோ முக்கியமானதை எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கதைகளும் உங்களை வந்து உங்களை தூங்க விடாது. அவ்வளோ முக்கியமான கதைகள். ஒரு திரைப்படத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அதை எப்படி என்னால் செய்ய முடியுது? இது எதுக்கு சொல்கிறேன், நான் எழுத்தாளருடைய பிள்ளை கிடையாது தானே. எங்கள் அப்பா ஒரு தெருக்கூத்து கலைஞர். சும்மா காலையும் மாலையும் வந்து உழவு ஏற்கலப்பையோ மாடையும் பிடிச்சிக்கிட்டு போனவங்க. அதுக்குள்ள அப்பா கையெழுத்து போட தெரியாதுங்க, ரேகை தான் வைப்பார். அம்மாவும் அப்படித்தான். ஆனால் இன்றைக்கு நான் வந்து எழுத்தாளர்னா என்னை பற்றி எல்லாம் சொன்னாங்க. உங்களால் முடியும், அதை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த போட்டிகள்லாம் நடத்திருக்காங்களா நான் கேட்டேன். அப்போ வந்து உங்கள் சிறுகதை போட்டிகள் நடத்தப்பட்டதான்னு கேட்டேன். நடத்தினாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். கலை கல்லூரிகள் தாங்க அதை செய்ய முடியும். இது நான் எந்த கல்லூரியும் தாழ்த்தி உயர்த்தி அது அதுக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஆர்ட்ஸ் காலேஜ் என்று சொல்லக்கூடிய கலை கல்லூரிகள் தான் உண்மையான படிப்பு இருக்கு என்ன கேட்டால். அதுக்குள்ள இருந்தால் நீங்கள் வந்து வாழ்க்கை கற்றுக்கொள்ள முடியும். மீதி எல்லாம் தொழில் கல்வி அதுக்குள்ளே போயிடுவாங்க. ஒருத்தர் மருத்துவர் படிப்பு, டாக்டராக வர இன்ஜினியர்னா அது ஒன்று தான், அதுக்குள்ளேயே போயிடுவாங்க. நீங்கள் தான் வந்து இந்த சமூகத்தை பார்க்க முடியும். உங்களால தான் ஒரு போராளியாகவும் மாற முடியும், ஒரு கலைஞனாகவும் மாற முடியும், என்னவும் செய்ய முடியும். ரொம்ப அருமையான படிப்புங்க அது. நான் என்னால் முடியும். நான் கலைக்கல்லூரி தான் நான் படித்தேன். அங்கே தான் எல்லாமே கிடக்கும். நீங்கள் வந்து ஓவியம் வர்றவங்க ஓவியம் பண்ணுங்க, இசை வர்றவங்க இசை செய்யுங்க, சிற்பம் செய்கிறவங்க அதுக்கு படிப்பு இருக்குது, சிற்பியாக மாறுங்க. பிறகு எழுதுறதெல்லாம் வந்துடும், அதுவே எழுதுங்களேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் சொல்லுவேன், ஏதோ கடைசியாக நடந்து என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவில் நான் சொன்னேன், எனக்கு வாழ்நாளில் ஒரு மகிழ்ச்சி ஒரு நாளைக்கு வந்ததுன்னா அது நான் வந்து என்னுடைய பிள்ளைகள் நான் பார்க்குறேன், அந்த புத்தகம் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க, அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே போகும்போது பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன். என் பிள்ளைங்க அதை எடுத்து ஒருத்தனாவது படிக்கிறான்னு பார்த்தா படிக்கல. நான் எல்லாருக்கும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் என்னுடைய பிள்ளைகளும், அவங்க நீங்கள் தான் என்னுடைய பிள்ளைகள் தான் அந்த சமூகம். அதுதான் நான் சொல்ல வரேன். அவனுக்கு என்ன வீட்டிலே நான் இருக்கனா, அவன் என்ன அப்பா ஏதோ வேலை இல்லாமல் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கான். அவன் இவருக்கு என்ன தெரியும், அது தெரியும், அப்படியே நினச்சிட்டு இருக்கான். ஒன்றையும் எடுத்து அவன் பார்க்கறது இல்லைங்க. நானும் சொல்கிறேன், டேய் ஏதாவது ஒரு கதையாவது எழுதுங்கடா, சும்மா படிங்கடா, நான் முடிஞ்சால் படிச்சு காட்டுப்பா அப்படிங்கிறான்.
இவ்வளோதான். இது எவ்வளோ ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப பாவங்க அது. ஆனால் திருவள்ளுவரை வச்சுக்கிட்டு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். திருவள்ளுவரை பேசுறது நமக்கு என்ன அருகதை இருக்குது நமக்கெல்லாம்? அந்த 2 வரிகளை, 1.75 வரிகள் அந்த உலகத்தையே கொண்டாந்து அடக்கியிருக்காரு. எத்தனை 2042வது ஆண்டா இந்த ஆண்டு? ஆமாம், 43 42. இவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி மற்றவனுக்கெல்லாம் மொழி கூட கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு தமிழ் சமூகம் அது. நம்ம நீங்களாம் வந்து என்ன மாதிரி அதான் சொல்லிட்டு வந்தேன். அவர் மனோகர் அண்ணன்கிட்டே சொன்னானே, ஒரு 2 பேர் எழுத்தாளர்னா கோயம்புத்தூர்ல மாறுங்கப்பா, போதும் மாறுங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் 2 எழுத்தாளர் உருவாங்க வேணுங்க. சமூகத்தை திறனாய்வு பண்றவன் எழுத்தாளன் தான், அது தெரிஞ்சுக்கங்க. இதை நானே எழுத்தாளனா இல்லைன்னா நான் எதுக்கு இதை பேச போறேன் உங்ககிட்ட? நான் இப்போது அஜித் அவர்களை வைத்து படம் எடுத்து கொண்டிருக்கிறேன், விஜய் அவர்கள்ட்ட நான் தேதி கேட்டிருக்கேன், நான் அந்த அதை பண்ணுறேன் இதை பண்ணி இதை பேசிட்டு வருவேன். நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் என்கிட்ட கழுத்து வாங்கியிருப்பீங்க. செஞ்சு போகலாமே. என்னை ஏற்கிறது இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற தூங்காமல் இருக்கிற என்னை தூங்கவிடாமல் செய்கிற என்னுடைய அந்த சமூக பார்வை தான். இதை கொடுத்தது என்னுடைய எழுத்தாற்றல் தான். தமிழ்ல அதை நான் வந்து அதை தான் சொன்னேன். இதை வந்து உங்களுக்கு நான் இலவசமாக கொடுத்துருக்க முடியும். அந்த புத்தகத்தை நான் கொடுத்தேன்னா கொடுத்தேன் இல்லையா, புத்தகம் கொடுத்தேங்க. அதை நான் கொடுத்துருக்க முடியும். கொடுத்தா உங்களுக்கு தெரியும், இந்த இலவசமாக கொடுக்குறது இல்லாமல் என்ன ஒன்று எனக்கு தெரியும். அதுக்கு வந்து விலையில்லான்னு ஒன்று ஆகி போச்சு. இப்போ அதை ஒரு கௌரவப்படுத்திட்டாங்க. அதை அது பேர் இலவசம், இலவசம் தான் அது. அதை நான் கொடுத்தோன்னா யாரும் படிக்க மாட்டீங்க. அதனால் அதுக்கு ஒரு விலை வச்சு இதை வந்து படிக்கணுங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன். எத்தனை பேர் வாங்குனீங்க படிக்கிறீங்க எனக்கு தெரியல. ஆனாலும் சொல்கிறேன், இழப்பு எனக்கு இல்லை. அந்த புத்தகத்தை விற்று தான் நான் வாழ்க்கை நடத்தணும் அப்படிங்கிறது எனக்கு இல்லவும் இல்லை. ஆனால் அதை பார்த்தோன்னா இந்த அளவில் தான் நம்ம பசங்க இருக்காங்கன்னு நினச்சிக்குவேன். அவ்வளோதான். நான் என்ன செய்ய முடியும்? வாங்கிட்டு போங்க. என்ன தான் எழுதியிருக்கான் ஒரு சினிமாக்காரன். உங்கள் பார்வையில் நான் ஒரு சினிமாக்காரன் இருந்தாலும் என்னென்னு பாருங்க. நிச்சயமாக அது உங்களை மாற்றும். நிறைய எழுதுங்க. நிறைய நான் வந்து உங்களை நான் சந்திக்கிறதா நான் முடிவு எடுத்துட்டேன். எந்த கட்டங்களையும் நான் உங்களை வந்து சந்திப்பேன். ஆனால் நீங்கள் தான் என்னை சந்திக்க மாட்டேங்கிறீங்க. நிச்சயமாக நாம் நம்மை வழிநடத்தி செல்பவர்கள் நம்முடைய முன்னோடிகள். நமக்கு முன்கூட்டி பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு வேட்டி சட்டில் இருக்கிறோம் முட்டாள் நினச்சிடாங்க. பேரறிஞர்லாம் வந்தான் வெறும் கோட்டு சூட்டு போட்டுருக்கோம் பெரிய அறிஞர் நினச்சிடாதீங்க. அதுவும் கிடையாது. உங்களுக்கு உடையிலையோ கடையிலையோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. எப்படி இருக்கலாம், கோட்டு சோட்டு போட்டு விட்ட பெரிய அறிஞர்களும் இருக்காங்க, அதில் ஒன்றும் இல்லாதவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி வேட்டி கட்டினதுல ஒன்றும் இல்லாத ஆள் இருக்கு, பெரிய ஆள் இருக்கு. உடைகள் நம்மளை மதிப்பிடாது.
உடைகள் நமக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு சகாயம் சொன்ன மாதிரி இது ஒரு ஆசை எனக்கு. சகாயம் IAS அவர்கள் கேள்விப்பட்டீங்களா தம்பி? கொஞ்சம் வாயத்தரங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் நாமக்கல்ல தான் இப்போ அங்கே கலெக்டராக இருந்தார். அவர் பாருங்க, அவருக்கு வந்து இந்த அதாவது ஒருத்தரை கடைசி கட்டமாக ஒரு வேலை இருக்குன்னா அந்த கோஆப்டெக்ஸ் அதில் தான் தூக்கி ஒரு வேலைக்கு போடுவாங்க ஒரு அதிகாரியை. ஒருத்தருக்கு வந்து அது ஒரு தண்டனை, இந்த போ கோஆப்டெக்ஸில் கடன் தூக்கி போடுவாங்க. ஆனால் அவர் 75 ஆண்டுகள் இல்லாத ஒரு வேலையை செய்தார். இன்றைக்கு 150 கோடி 350 கோடின்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய வருமானத்தை ஒரே ஆண்டில் ஈட்டி கொடுத்துருக்காரு. தூசு அடைஞ்சு கிடந்த அந்த இடங்களை இன்னைக்கு வந்து வேற மாதிரி பண்ணி விட்டார். இந்த ஐடின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவங்களை ஒரு நாளைக்கு நீங்கள் வேட்டியில் வாங்க, வந்தாலே 75,000 75 லட்சம் இந்த தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னார். எப்படி என்ன ஒரு சிந்தனை பாருங்க. இந்த ஆண்டு முழுக்க எங்கே திரும்பினாலும் பத்திரிகைகளில் நான் படித்தேன், எங்கே திரும்பினாலும் வேட்டிகளை பார்க்க முடிஞ்சது, வேட்டி சட்டையை. இதே போல்தான் கல்லூரி மாணவர்கள், நான் வந்து இந்த இடத்துல முதல்வர் முத்துக்குமார் அவர்களையும் நான் மதிக்கின்ற என்னுடைய அண்ணன் டாக்டர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த NGP கல்லூரியில் வாரத்திற்கு ஒரு நாள் மாணவ மாணவிகள் பாருங்க, அதுக்குள்ளே வருது, வேட்டி சட்டையுடனும் புடவையுடனும் பாவாடை தாவணியுடன் வரணும். இதை தமிழ்நாட்டில் நீங்க கடைபிடிங்க பாருங்க, அவ்வளவு வரவேற்பு இருக்கு. இது ஏன் தமிழ்ல நீங்க செய்யக்கூடாது? ஒரு பேண்ட் சட்டை வாங்கினா 500 ரூபா குறைஞ்சது, 1000 ரூபா அது. ஆனால் வேட்டி வாங்கினா 200 ரூபாய்க்கு வாங்கலாம். அதை நீங்க எதை வச்சு தமிழ்னு சொல்றீங்க? அது கட்டுங்கப்பா, முதல்ல கட்டுங்க. நம்ம பெண்கள் புடவையில வாங்க, பாவாடை தாவணியில வாங்க. நிச்சயமா இந்த இப்ப நான் வந்த உடனே அதை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் முதல் கல்லூரியாக இதை செயல்படுத்துங்க. ஏன்னா மாணவர்கள் விருப்பம் இல்லைன்னா அதை செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து திணிக்கவே கூடாது. எப்போதுமே நான் இதை நான் சொல்றது கூடங்க, நான் வந்து திணிக்கலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. ஒரு கலைஞனாக என்னுடைய ஆதங்கத்தையும் என்னுடைய கருத்துக்களையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். நான் வந்து எனக்கு வாக்குரிமை இருக்கு. என் வீட்டில் வந்து ஒரு 4 வாக்கு இருக்குன்னா நான் சும்மா வர்றவங்க போறவங்களாம் நான் போட்டு போக முடியாது. என்னோட அரசியல் கருத்துக்களை நான் சொல்லி ஆகணும். என்னை வந்து நீ அரசியல் பேச நீ யாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாக்களிச்சு நான் போற அப்படியே தலையில் துண்டு போட்டு போற ஆள் கிடையாது. நாங்க நம்மளுடைய கருத்துக்களை சொல்றோம். அதே மாதிரிதான் நீங்க இப்ப சொல்லுங்க, நீங்க எத்தனை பேர் ஆதரவு அளிக்கிறீங்க? பெண்கள் பகுதியிலிருந்து இதுக்கு ஆதரவு அளிக்கிறீங்களா? வாரத்துக்கு ஒரு நாள்.
வெள்ளிக்கிழமை இங்கே வந்து புடவையில் தான் வர்றதா சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அது வந்து தெரியல, அது கல்லூரியில் ஒரு பாவாடை தாவணி இருக்காதோ? பொதுவாக இருக்காது. பசங்களுக்கு பாருங்க, அதுதான் சரி. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, நம்ம முதல்ல வந்து நம்ம கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஒரே நாளில் இதை வந்து மாற்றம் தர முடியாது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்படி ஒரு காட்சியை பார்க்கவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எனக்கு ஒரு திரைப்படத்தில் ஒரு கதாநாயகன் வேட்டி சட்டையில் வந்தாலே அடா புதுசாக இருக்குங்கிற மாதிரி ஒரு நிலை வந்துச்சு. இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நான் உங்களுடைய நேரத்தை வீணடிச்சிருந்தால் பொறுத்துக்குங்க. எனக்கு நான் நிறைய பேச வச்சுருக்கேன், ஆனால் இது தாங்காது. ஏன்னா அவ்வளோ பாருங்க குறிப்புகள். பொதுவாக நான் குறிப்பு இல்லாமலே எடுத்தேன். இந்த குறிப்புகளை நான் பார்க்கவே இல்லை, அப்படி தான் இருக்குது. அது என்ன போச்சோ எனக்கு தெரியல. ஒன்று மட்டும் இந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்றுதான், உங்களுடைய கல்வியின் மூலமாக இந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யுங்க, இந்த மொழிக்கு ஏதாவது செய்யுங்க. மண்ணுனா என்னங்க? இந்த மண்ணு கீழே இருக்கிற மண்ணுக்கா? தமிழ் மண்ணுக்கு, இந்த மொழிக்கு. நீங்க தமிழ் பேசினாலே போதும், நீ அந்த மொழிக்கு ஒன்றும் செய்ய வேணாம். நீங்க உங்களை ஒன்றும் நான் திருவள்ளுவரை மாற சொல்ல, நீங்க தமிழ்ல பேசுங்கன்னு தான் சொல்றேன். நீங்க பேசுறதுல எது தமிழ், எது ஆங்கிலம், எது சமஸ்கிருதம் உங்களுக்கே தெரியும். இப்ப கண்டதெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்றது இல்லை, ஆனா கண்டதெல்லாம் பேசுறோம். அது எப்படி அந்த துணிச்சல் எப்படி வந்தது? அந்த துணிச்சல் எப்படி வந்தது? நமக்கு ஒரு அசிங்கம் இல்லாமல் அதை செய்துகிட்டு இருக்கோம். நம்ம அதை அதை அது பழகணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இனத்துக்கு, தமிழ் இனத்துக்கு உங்களுடைய படிப்பு ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. இதுக்கு பிறகுதான் நம்முடைய குடும்பம். அந்த அந்த அளவில் நம்ம செய்தாலே போதும். இது வந்து என்னையா இருந்தாலும் ஏதோ வந்து அறிவுரை சொல்ற அறிவுரை அல்ல. நாம் படித்த படிப்புக்கு நம்முடைய பெற்றோர்கள் நம்மளை வந்து எவ்வளவோ துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த கல்வியின் மூலமாக நாம் படித்த கல்லூரிக்கு பெருமை சேர்க்கணுங்க. இது முதல்ல முக்கியங்க. நான் சொல்லுவேன், நாம் படித்த அந்த என்னுடைய பள்ளிக்கும் கல்லூரிக்கும் பெருமையா நம்ம வாழணும்னு நான் நினைப்பேன். நிச்சயமா ஒவ்வொருத்தரும் அதை செய்யுங்க. நான் எப்போ வந்து நீங்கள் அழைச்சாலும் நான் வருவேன். இப்படி விழாக்கள் வச்சுதான் இல்லை, நான் தனிப்பட்ட முறையில் எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் என்னை கூப்பிட்டாங்கன்னா என்னை நீங்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி பல கல்லூரியிலேருந்து வந்திருக்கீங்க பிள்ளைகள், நீங்களாம் ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கல்லூரிகள் எங்கேயோ என்னை சந்திக்கணும்னு நினச்சா நீங்கள் நிச்சயமாக சந்திக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. நான் விடைபெறேங்க. நன்றிங்க. வணக்கம்.
விழாவின் அடுத்த நிகழ்வாக சிறப்பு விருந்தினருக்கான நினைவு பரிசினை வழங்குபவர் நம் கல்லூரி மற்றும் தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர்.
வணக்கம். இன்று காலை முதல் மாலை வரை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதிகளிலிருந்து 55 கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் 800 மாணவர்கள் நமது கல்லூரியில் நடைபெற்ற எக்ஸோட்டிகா 2014 தென்னிந்திய அளவிலான கல்லூரிகளுக்கு இடையிலான கலை போட்டிகளில் பங்கு பெற்றனர். இன்று பல்வேறு கலை மற்றும் இலக்கிய போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்குமாறு நமது சிறப்பு விருந்தினர் கலைமாமணி Thankar bachan ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். Third place goes to Panchatathiram from SLS MAVM College. Soap carving second place goes to Karthikeyan from KSG College, Coimbatore. First place, Gokula Pradeep from Nehru Memorial College, Trichy. Gokula Pradeep from Nehru Memorial College, Trichy. The next, the most weighted event, group dance. Third place goes to CMS College of Science and Commerce, Coimbatore. The group from CMS College, Coimbatore. CMS College from Coimbatore. Second place goes to National College, Trichy. First place goes to Jamal Muhammad College, Trichy. The group dance first place.
The overall championship goes to CMS College of Science and Commerce, Coimbatore. The participants from CMS College of Science and Commerce come to the stage. Now I request our beloved chairman, madam and chief guest to distribute the prize to the CMS College of Science and Commerce, Coimbatore.
கலைக்குழுவின் செயலர் கிறிஸ்டோபர் அவர்கள் நன்றியுரை வழங்க இருக்கிறார்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று நான் படித்தது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தில் அதை உணர்த்திய நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை வணக்கம் எக்ஸோட்டிகா 2014 அனைவருக்கும். நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்பது போல இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவதாக தமிழை பற்றிலும் தமிழின் பண்பாடை பற்றிலும் நான் தமிழன் என்பதையும் கோட்டு போட்டவன் ஆங்கிலேயன் மட்டுமல்ல கோட்டு போட்ட பாரதியாரும் தமிழன் தான் என்பதை எனக்கு உணர்த்திய நமது சிறப்பு விருந்தினர் கலைமாமணி Thankar bachan அவர்களை ஐயா அவர்களை நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம் கலை நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் மருத்துவர் நல்லாஜி பழனிசாமி ஐயா அவர்களை இந்த வேளையில் இந்த தருணத்தில் அவருடைய எல்லா உழைப்புக்காகவும் எங்கள் கல்லூரி எல்லா செயல்களுக்காகவும் நன்றி சொல்லி இந்த வருகைக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அது மட்டுமல்லாது நமது கல்லூரியின் செயலர் மருத்துவர் முனைவர் தவமணி தேவி பழனிசாமி அம்மா அவர்களை இந்த வேளையில் நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நாங்கள் கடமைப்பட்டுகிறோம். என்று சொன்ன எல்லா மாணவர்களின் உழைப்புக்கும் அவருடைய உயர்வுக்கும் உறுதுணையாக இருக்கிறவர்களுக்கு அதற்காக நாங்கள் மிகவும் நன்றிகளை எடுக்கிறோம். அது மட்டுமில்லாமல் எங்களது கல்லூரியின் முதல்வர் எங்கள் அன்புக்கினிய எங்கள் நெஞ்சில் என்றும் உள்ள எங்கள் வழிகாட்டியாகிய முனைவர் KR Muthusamy ஐயா அவர்களை இந்த வேளையில் நினைவு கூர்ந்து அவருடைய எல்லா உழைப்புக்காக இந்த நாளில் எங்களுடைய எல்லா கடமைகளுக்கும் அவர் செய்த எல்லா நன்றிகளுக்கும் நன்றி கூறி மற்ற எல்லா பேராசிரியருக்கும் துறைத் தலைவர்களுக்கும் நன்றி கூறுவது மட்டுமல்லாமல் நமது கலைத்துறையின் ஒருங்கிணைப்பாளராகிய துணை பேராசிரியர் ஜெகதீஸ்வரன் சார் அவர்களை நான் நினைத்து இந்த வேளையில் நன்றி கூறுகிறேன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நம் சிறப்பு விருந்தினை வரவழைத்த மிகவும் உறுதுணையாக இருந்த அரிமா மனோகரன் ஐயா அவர்களையும் அவர்கள் குடும்பத்தின் வருகையும் நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம். மற்றும் அனைத்து துறையின் பேராசிரியர்களுக்கும் நடுவர்களுக்கும் நாள் ஊடகத்திலிருந்து வந்த அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறி இந்த நிமிடம் நான் நிற்கும் இந்த மேடை எனக்கு கடைசியாக இந்த கல்லூரி மாணவர் கொடுத்தபடினால் என்னுடைய இம்மட்டும் என்னை நான் வளர்வதற்கு காரணமாக என்னுடைய பெற்றோருக்கும் முக்கியமாக என்னுடைய ஆசிரியர்களுக்கும் மற்றும் என்னுடைய தலைவர் அனைவர்களுக்கும் எனக்கு தைரியத்தை ஊட்டிய முதலாம் ஆண்டில் என் தைரியத்தை ஊட்டிய எனக்கு ஐஸ்வர்யா மேம் அவர்களுக்கும் நான் நன்றி கூறி மிகவும் மிகவும் நன்றி கூறி இந்த எக்ஸோட்டிகா 2014 முடித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.